சத்யா, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன சமைச்சிட்டு இருக்க பொழுது அதிசயமா?
அதெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை சோனி, நான் ஏன் சமைக்க போகிறேன்? அம்மா செஞ்சு வச்சது அப்படியே இருக்குது.
அப்புறம் அடுப்பை பற்ற வச்சிருக்க, அடுப்பு மேலே இருக்க பாத்திரத்துலேருந்து புகையாக வருது, என்ன பண்ணுறது?
இந்த கிளைமேட் வேறு ஜில்லுன்னு இருக்கா, சரி எப்படி ஜில்லுன்னு சாப்பிட்றது, அதான் கொஞ்சம் ஹீட் பண்ணி சாப்பிட்லான்ட்டு கொதிக்க வச்சுட்டு இருக்கேன் குழம்பு.
ஓ அப்படியா, அதானே பார்த்தேன். நீ ஏதோ பாசமாக தங்கச்சிக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தருவேன்னு நினச்சேன். நீ அது செய்கிறதாவது.
இங்கே செய்கிற சீன்லாம் எதுவும் இல்லை, நீ வேணால் செஞ்சு கொடு, நான் வேணால் சாப்பிட்றேன்.
பண்ணிட்டு இருக்காங்க தெரியல பிள்ளைங்க. நம்ம வாங்கிட்டு வந்ததை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
என்ன அப்பா இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டாரே?
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சோனி, சத்யா என்ன பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, ஜில்லுன்னு இருந்தது சாப்பிடலாம், அதான் குழம்பு நான் கொஞ்சம் சூடு பண்ணி வித்தி சாப்பிட்லான்ட்டு சூடு பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி வாங்க வெளியே வாங்க, அப்பா உங்களுக்கு ஒன்று வாங்கி வந்திருக்க, வந்து பாருங்க.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கப்பா?
அதெல்லாம் சர்ப்ரைஸ்,
என்னப்பா சர்ப்ரைஸ் எல்லாம் சொல்கிறீங்க?
அது பார்த்தா தான் தெரியும். வாங்க வாங்க போகலாம்.
ஏண்டி சத்யா, அப்பா ஒரு வேளை என்ன வாங்கிட்டு வந்திருப்பாரு? எதுவாக இருந்தாலும் உள்ள தானே எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு, வெளியே வாங்கன்றாரு.
வெளியே கூப்பிட்டு நாலு அடி கொடுக்க போகிறாரு. சரிவா போய் பார்ப்போம், என்னன்னு பார்த்தா தான் தெரியும்.
இங்கே பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் அந்த சைக்கிள் வாங்கி வந்திருக்கேன். ஒன்று தான் வாங்கி வந்திருக்கேன். ரெண்டு பேரும் சண்டை போடாத விளையாடணும், ஓகேவா?
இப்போ நாங்கள் சண்டை போடாத ஓட்டுவோம்ப்பா.
ஆமாப்பா, நாங்கள் சண்டை போடாத ஓட்டுவோம். ஏ புது சைக்கிளாக இருக்கே பெரியப்பா, நீங்களா வாங்கிட்டு வந்தீங்க? பாப்பு மாதிரி இப்போதான் எங்கள் அப்பா எங்களுக்கே தெரியாத சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஓ அப்படியா? ஏ ஊஹூ, புது சைக்கிளாக இருக்கும் போலவே, நான் தான் ஃபர்ஸ்ட் ஓட்டுவேன். பெரியப்பா நீங்கள் தானே வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமாம் சரி சரி ஓடி பாருங்க, யாரும் சண்டை போடாத ஒழுங்கா விளையாடணும் என்ன?
ஏய் நான் தான் ஃபர்ஸ்ட் ஓட்டுவேன் சைக்கிள். என்ன? அதெல்லாம் முடியாது, எங்கள் அப்பா தான் வாங்கிட்டு வந்தார், நான் தான் ஃபஸ்ட்டு ஓட்டுவேன். எனக்கு தான் பெரியப்பா, அதனால நான் தான் ஓட்டுவேன். ஒழுங்காக சொல்கிறேன் சதீஷே, நான் ஃபஸ்ட்டு ஓட்டுவேன், அப்புறம் வேணா ஓட்டு. இப்போ நான் தரமாட்டேன், நான் தான் ஓட்டுவேன். இறங்கு சைக்கிளை விட்டு. இல்லை முடியாது சோனி, நான் தான் ஓட்டுவேன். சொல்கிறெல்லாம் கேட்க மாட்டேன். முடியவே முடியாது, நான் தான் ஓட்டுவேன்.
அவன் தான் ஓட்டுவேன் வீடா சோனி, தம்பி ஆசைப்படுறான்ல வீடு.
உனக்கு வேணாம், நீ அமைதியாக நில்லு, நான் தான் ஃபஸ்ட்டு ஓட்டுவேன். அப்பா சர்ப்ரைஸ் கொடுத்து எனக்காக வாங்கிட்டு வந்தார், நான் தான் ஓட்டுவேன். அம்மா வலிக்குதே. சதீஷே எழுந்துரு அண்ணா.
சோனி உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? அவனை ஏன் தள்ளி விட்ட?
நான் எத்தனை வாட்டி சொன்னேன்ப்பா சைக்கிளை விட்டு இறங்கு இறங்குன்னு, இறங்கவே இல்லை, அதான் பூச்சி தள்ளி விட்டேன். சோனி ஏன் அவனை அப்படி தள்ளி விட்டேன்? அவன் என்ன பண்ண ஆசையாக சைக்கிள் ஓட்டலாம் தானே வந்தான். எப்போ மாதிரி நான் என்ன வேணும்ட்டேவ தள்ளி விட்டேன்? அவன்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன் நான் சைக்கிளை விட்டு இறங்கு இறங்கு, நான் தான் ஃபஸ்ட்டு ஓட்டுவேன், அப்புறம் வேணா தரேன்ட்டு. அவன் கேட்டானா, அதான் நான் தள்ளி விட்டேன்.
சோனி அதுக்குன்னு அவனை தள்ளி விடியா? என்ன அப்பா வாங்கி அவன் ஓட்டக்கூடாதா என்ன ஓவரா பண்ணுற?
ஆமாம், நம்ம அப்பா வாங்கி வந்தால் நான் தான் ஓட்டுவேன். அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தால் அவங்க தானே ஓட்டுவான். அவங்க அப்பா வேணால் வாங்கிட்டு வந்து தர சொல்லு, நம்ம அப்பா வாங்கி வந்தால் நான் தான் ஓட்டுவேன் ஃபஸ்ட்டு. நம்ம அப்பா வாங்கிட்டு வந்து தர மாட்டார், அதனால தான் இதை இப்படிலாம் பேசுகிறான். எதுக்கு நம்மளுக்கு போவோம், நம்மளுக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. சாரி, நான் ஏதோ ஒரு ஆசையில் பெரியப்பா வந்தாரு, புது சைக்கிள் வாங்கினேன், அதனால தான் ஓட்டலான்னு வந்தேன். எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்து தர மாட்டாரு அப்படின்றது தானே நீ இப்படி தள்ளி விட்ட. சரி சாரி, நான் இதோட உன் பொருள் எதையும் எடுக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிரு. நான் போறேன் எங்கள் வீட்டுக்கு. வா சதீஷ், அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தாருந்தானே அவள் பிடிச்சி தள்ளி விட்டுட்டா, நம்ம வீட்டுக்கே போயிடலாம் வா.
இங்கே பாரு சோனி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவிட்டதே இல்லையா?
ஏய் என்ன, என் மேலெல்லாம் எந்த தப்பும் இல்லை. அவன் போனா போகல, அதனால நான் பிடிச்சி தள்ளி விட்டேன். நம்ம அப்பா வாங்கி வந்தாரு, நான் அதனால அப்படி தான் பண்ணுவேன். வேணும்னா அவங்க அப்பா வாங்கிட்டு வந்து தர சொல்லி. நீ தேவையில்லாத என்கிட்டலாம் பேசாத, நான் சைக்கிள் ஓட்ட போகிறேன், என் மூட ஃபாயில் பண்ணாத, கிளம்பு.
இவளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை. சைக்கிள் ஓட்டுற மூடே போச்சு. எப்படின்னா ஓட்டும். அம்மா வரட்டும், இரு அம்மா கிட்ட சொல்லி அடி வாங்கி வைக்கிறேன் உன்னை.
ஓ நீ சொன்னால் பொம்மை அடிச்சிருவாளா? எனக்கு தெரியும் எப்படி எப்படி பேசணுன்ட்டு. நீ கிளம்பு, உன் வேலையை பார்த்துன்னு. ஏய் வேறு லெவலில் இருக்கு இந்த சைக்கிளில் போகிறது.
சே பாவம் சதீஷ் இப்படிலாம் பேசிட்டு போகிறான். அவன் எப்பவுமே இப்படிலாம் பேச மாட்டான். இந்த சோனிக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இல்லை சொல்லியும் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம என் மேலே எந்த தப்பும் இல்லைன்ட்டு போகுது. பாவம் அவங்க அப்பா வாங்கி தர முடியாதது தான் இவன் தள்ளி விட்டான்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். பாவம் மாதிரி கூட பாவம் சதீஷை தள்ளி விட்டு தான் அவன் மூஞ்சே மாறிச்சு. கொஞ்சம் கூட அறிவின்றதே இல்லை சோனி. வரட்டும், அம்மா வந்த உடனே அடி வாங்க வைக்க வேண்டியது தான். போனால் போதும் விட்டால் ஓவராக தான் பண்ணுறான்.
என்ன ஒருத்தி மட்டும் இருக்கா, இன்னொருத்தி எங்கன்னு தெரியலையே. என்னம்மா சத்யா, நீ மட்டும் இருக்க, சோனி எங்கே போயிட்டா?
அம்மா அப்பா சைக்கிள் வாங்கி வந்தார், புது சைக்கிள்.
என்ன சைக்கிளா? என்ன சொல்லாம கொள்ளாம வாங்கிட்டு வந்திருக்காரு? ஓ அதை எதுன்னு ஓட்ட போயிட்டாளா மேடம்?
ஆமாம்மா, அப்பா வெளியே கூட்டிகிட்டு போய் சர்ப்ரைஸாக காட்டினாரு ரெண்டு பேருக்கும் சைக்கிள். சரி சண்டை போடாத ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாருமா அப்பா.
சரி அப்புறம் என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்க?
அப்புறம் இல்லைம்மா சதீஷும் பூமாரியும் வந்து பார்த்தாங்க. பெரியப்பா வாங்கி வந்தார புது சைக்கிளாக இருக்கே அப்படின்னா. சதீஷ் சரி நான் ஓட்டி பார்க்குறேன்ட்டு சைக்கிள் மேலே நின்னாமா. அப்புறம் சோனி அவனை இறங்கி இறங்குன்னு சொன்னான். அவன் இறங்கவே இல்லை. நான் வாங்கி எனக்கு ஆசையாக இருக்குது, நான் ஓட்டி பார்த்துட்டு தரேன்க்கா அப்படின்னு சொன்னான். ஆனால் அவள் கேட்கவே இல்லைம்மா. சதீஷை பிடிச்சி கீழே தள்ளி விட்டாம்மா சைக்கிள்ன்ட்டு.
என்ன பிடிச்சி தள்ளி விட்டானா? குழந்தை பையன் ஆசைப்பட்டா ஓட்டிட்டு கொடுத்துட்டு போறான். அவன் என்ன வீட்டுக்கு எடுத்துட்டு போக போறான்? எடுத்து போ எடுத்துட்டு போனா கூட என்ன தப்பு? அதுக்கு பிடிச்சி தள்ளி விடுவாளா அவ? எங்க அவ?
அப்போ கூட நான் திட்டினம்மா. அதை கூட கேட்காம என் மேலே எந்த தப்பும் இல்லை, எங்கள் அப்பா வாங்கி வந்தது நான் ஓட்டுவேன், வேணும்னா உங்கள் அப்பா வாங்கி வந்து தர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டாமா. சதீஷும் பூமாரியும் அழுதுகிட்டே போயிட்டாங்கம்மா வீட்டுக்கு.
அவ்வளோ கொழுப்பு வந்துருச்சா கழுதைக்கு? வரட்டும் வரட்டும், இன்னைக்கு கையை காலை முடிச்சு அடுப்பில் வச்சிடறேன். எங்க இன்னும் வந்துடல? சைக்கிள் எங்க எடுத்துட்டு ஊரை விட்டீங்கன்னா ஓடிட்டாலா என்ன?
தெரியலம்மா, ஆசையாக வந்தம்மா சதீஷ் சைக்கிள் ஓட்டணுன்ட்டு. ஆனால் பிடிச்சி தள்ளி விட்டாமா. அவன் எங்கள் அப்பா வாங்கி தர மாட்டாரு அப்படின்ட்டு தானே நீங்கள் தள்ளி விட்டீங்க, நான் இதோட விளையாட மாட்டோம் கூட சாரி அப்படி சொல்லிட்டு போயிட்டாமா. பாவமாக இருந்துச்சுமா பார்க்கவே.
வரட்டும் வரட்டும், கொஞ்சம் கூட அறிவே இல்லை கழுதைக்கு. தம்பி தானே கேட்குறானே, கொடுத்தா என்ன தப்பு? எவ்வளோ திமிரு இருந்தால் உங்கள் அப்பா வாங்கி தருவா, எங்கள் அப்பா வாங்கி தருவேன்னு பேசுவா. வரட்டும் வரட்டும், இருக்குது அவளுக்கு. சதிஷே சதிஷே பூமாரி எங்கே இருக்கீங்க மக்கா? வாங்க இங்க. என்ன பிள்ளைங்க குரல் கொடுத்த உடனே வெளியே வந்து நிற்க ஒன்றும் ஆளை காணும். அந்த அளவுக்கு திட்டி இருக்கா போல.
ஆமாம்மா வாமா, நம்மளே போய் பார்க்கலாம் உள்ள என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
சே நம்ம அப்பாவும் நம்மளுக்கு வாங்கி வந்து சைக்கிள் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். நம்ம அப்பா மட்டும் ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியல. பெரியப்பா எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு ரெண்டு பேரையும். ஆனால் நம்ம அப்பா மட்டும் ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியல. நம்ம அப்பாவும் நல்லா இருந்தா எப்படி இருக்கும்? சதீஷே இந்த இந்த காஃபியை குடி பொடி, அழுவாத விடு. கீழே வைப்பு மாதிரி குடிக்கிறேன்னா அப்புறம் இப்போ வேணாம். சதீஷை இதோட நீ பழைய மாதிரிலாம் சோனி பொருளை தொடாத, அவ அடிச்சால வேணாம். இதோட நம்ம அங்கே அவ்வளோ போக வேணாம் என்ன?
ஆமா பூமாரி, நான் கூட அதுதான் நினைச்சேன். அவன் நம்ம அப்பா இப்படி இருக்காரு, நம்மளுக்கு எதுவும் வாங்கி தர மாட்டேன்றாரு, அதனால தான் இந்த பசங்க இப்படி விளையாடுதுங்க அப்படின்னு நினைச்சுதான் என்னை தள்ளி விட்டா போல. நான் இதோட போக மாட்டேன் பூமாரி, நம்ம வீட்லயே இருக்கலாம் என்ன? சரி சதீஷா, நீ அம்மா கிட்ட சொல்லாத, அம்மா கிட்ட சொன்னால் வருத்தப்படுவாங்க. பெரியம்மா சந்தியாலாம் ரொம்ப நல்லவங்க தான். சோனி கூட நல்லா தான் இருந்தா, இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல. நம்ம யார்கிட்டயும் சொல்ல வேணாம் என்ன? சரி பூமாரி, நான் எதுவும் சொல்லலை. ஏய்யா சதீஷா, என்னாச்சு? வாங்க பெரியம்மா. எதுவும் இல்லை பெரியம்மா, கீழே விழுந்துட்டேன். பொய்லாம் சொல்லாத, சோனி தான் உன்னை தள்ளி விட்டாலுமே. வரட்டும் வரட்டும், இருக்கு அவளுக்கு உத. குழந்தைய எப்படி தள்ளி வச்சிருக்கா, கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு. இல்லை பெரியம்மா, தெரியாதான் தள்ளி விட்டா.
பொய்லாம் சொல்லாத சதீஷே, சைக்கிளை தரலன்னு தானே தள்ளி விட்டா. இது வரட்டும், அவளுக்கு அடி அடி வாங்கினாதான் தெரியும். எவ்வளோ திமிரு இருந்தா அப்படி பண்ணியிருப்பா. சொன்னா கூட கேட்கலாமா?
எல்லாம் உங்க அப்பா செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்காரு ரெண்டு பேரையும். வரட்டும் வரட்டும், இருக்கு அவளுக்கு. குழந்தைங்க மூஞ்சே வாடி போயிருக்கு, இந்த அளவுக்கு பண்ணியிருக்கா. வரட்டும், இருக்கு அவளுக்கு இன்னைக்கு.
என்ன இது ஒரே கூட்டமா இருக்கே, நம்ம வீடா இது? ஏன் சதீஷே, என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லைப்பா, கீழே விழுந்துட்டேன்.
கவனமா தானே விளையாடுவ நீ, எப்படி விழுந்த, என்ன ஆச்சுன்னு உண்மையா சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகல, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. நான் எப்படி போனா உங்களுக்கு என்ன?
ஏன் இப்படி பேசுற? அப்பாவுக்கு உன் மேல பாசம் இல்லையா என்ன?
ரொம்ப தான் பாசம். பாசம் இருந்தா இப்படியே இருப்பாங்க பிள்ளைங்க மேல பாசம் இல்லாம. என்னதான் மனுஷனோ தெரியல நீங்களாம்.
நான் என் பையன் கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க ஏன் தேவையில்லாம குறுக்க வரீங்க?
இந்த கோவத்துல ஒன்றும் குறைச்சல் கிடையாது. கோவம் இருக்கிற மாதிரி சைடில் இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
நான் சயல்ல இல்லை, பை வயல்ல இல்லை, நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு நான் தான் பிரச்சனை. இப்போ நான் என் பையன் கிட்ட பேசின்னு இருக்கேன், எதுக்கு இங்கே வந்து நின்று இருக்கீங்க?
ஆ வாமா, வீட்டுக்கு போகலாம் வாங்க.
உனக்கு என்ன இரு, இப்போதான் கேட்க முடியாது, வேற எப்படி கேட்க முடியாது.
என்ன பண்ணிட்டேன்னா கேட்க போறீங்க?
எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு என்ன நைட்டெல்லாம் ஒரே பேச்சு ஒரே சண்டையா, பசங்களை தூங்க கூட விட மாட்டேன்றீங்களா? என்ன தான் நினைச்சிட்டு இருக்கீங்க? பசங்க தோளுக்கு மேலே வந்துச்சு, கொஞ்ச நேரம் இது அறிவு.
அறிவு இல்லை, எந்த கடையில் விற்கிதுன்னு சொல்லி நான் வாங்கிக்கிறேன்.
இதெல்லாம் மனுஷனா நினச்சி என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்த மாதிரி என்ன சொல்லணும்?
உங்களெல்லாம் ஒரு மனுஷன் நினச்சி உங்கள் தங்கச்சி போய் கல்யாணம் பண்ணின்னு என்ன சொல்லணும்?
ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க போலவே. அம்மா வேற வரலையே இன்னும். ஏன்னா என் தங்கச்சி எதனா உனக்கு கேட்க ஆள் இல்லை நினச்சி இருக்கேன், நான் இருக்கேன், நான் கேட்பேன்.
அம்மா வாங்கம்மா, வீட்டுக்கு போகலாம் வாங்க.
என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துட்டு விற்கிற விலைவாசி என்னன்னு தெரியுமா? ஒரே குடி குடியும் குடிச்சிட்டு வந்தால் எங்கே இந்த பசங்களை கரை சேர்க்க முடியும்? பொண்ணுக்கு என்ன வயசாகுது? வயசுக்கு வந்தால் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணதுக்கு எதனா சேர்த்து வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் சொல்லி தான் தெரியணுமா? என்ன வீட்டில் இருக்கும் அதெல்லாம் கொஞ்ச நேரம் மனசுல இருந்தால் குடிச்சிட்டு வருவியா நீ?
ஏன் என் பொண்ணுக்கு நான் பண்ணாத ஃபங்க்ஷன் நீ ஏன் பண்ண போகிற?
பண்ணுவ பண்ணுவ ஃபங்க்ஷன், நாலு பீர் பாட்டில் நடுவில் உட்கார வச்சுட்டு ஃபங்க்ஷன் பண்ணுவியா? அதான் முடியும், உன்னால வேற என்ன முடியும்?
பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசுனீங்களா எனக்கு கோவம் தான் வரும். எங்கள் வீட்டில் வராதீங்க, நீங்கள் முதல்ல கிளம்புங்க உங்கள் வேலையை பார்த்துன்னு.
ஆ போகலாம், வரீங்களா இல்லையாம்மா? வாங்க.
நான் வரேன் இரு. என்ன அக்கா இங்கே நின்றுட்டு இருக்கா? பாரு, இன்னொரு வாட்டி குடிச்சிட்டு வந்து எதனா சண்டை போட்டால் மனுஷா இருக்க மாட்டேன். கை தான் பேச, என் வாய் பேசாது இன்னொரு வாட்டி. என்ன இவர் இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டார் போல.
என்ன சதீஷ் என்னாச்சு? மூஞ்சிலாம் இப்படி இருக்கு என்ன? ஒன்றும் இல்லைம்மா, தெரியாத விழுந்துட்டேன். அவன் சும்மா சொல்கிறான், என்ன கேளு. எங்கள் வீட்டில் ஒருத்தி இருக்காளே, அவள் தான் தள்ளி விட்டாளாம். வரட்டும் அவளுக்கு இருக்கு இன்னைக்கு.
ஓஹோ, இப்படி போகுதா கதை? என் பையனை தள்ளி விட்டது உங்கள் பொண்ணு தான். ஆனால் அதை பற்றி எதுவுமே வாய் திறக்காத என்னை பற்றி பேசின்னு திசை திருப்புறீங்களா?
என்ன திசை திருப்பிட்டாங்க இப்போ?
ஆமாம், உங்கள் பொண்ணு அடித்தான்னு வாய் திறந்து எதனா ஒன்று சொன்னீங்களே இவ்வளோ நேரம்? குடிச்சிட்டு சண்டை போடுறேன், அடிக்கிறேன், அப்படி இப்படின்னு பேசுனீங்களே. இல்லாத புழுகையெல்லாம் விட்டீங்களே, இப்போ பேசுங்க.
என்ன அவள் தள்ளி விட்டா வீட்டில் ஆள் இல்லை, வந்தா அவள் கையை காலை முறிச்சு அடுப்பில் வைக்கலாம் தான் பார்த்துன்னு இருக்கேன். ஆனால் இங்கே வந்தேன், ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி பிள்ளைங்க கிட்ட பேசுறீங்களே, குடிச்சிட்டு கடைசி வரை இப்படியே இருப்பீங்களா எப்படி?
உங்களுக்கு தேவையில்லாது என் குடும்பம் என் விஷயம் நீங்கள் தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
பாருங்க ஏன் அப்படி பேசுறீங்க?
எல்லாம் உன்னை சொல்லணும். இந்த அளவுக்கு நீ தானே வச்சிருக்க எல்லாத்தையும், என்னை வந்து கேட்குற அளவு.
முன்னாடி என் தங்கச்சி எதனா சொன்னீங்க மனுஷியா இருக்க மாட்டேன் நான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவளா இருக்கவே வாய் இல்லாத பூச்சியா இருக்கா. நானா இருந்தா என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது.
இன்னொரு வார்த்தை பேசுனீங்கன்னா என் வாய் பேசுறதுக்கு கை தான் பேச. என்ன கோவம் கலப்பாதீங்க. நானும் என் பொண்டாட்டி எதுவுமே பேசிக்கிறோம். உங்கள் வேலையை பார்த்துன்னு கிளம்புங்க.
அக்கா தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு, எனக்காக நீ எதுவும் பேசாத. ஏய் உனக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா எனக்காக எதுவும் பேசாதன்ற. இப்போ விட்டு எதுவும் கேட்க முடியாது. மிரட்டுறதுக்கு ஆள் இல்லை, எதுவும் பண்ணா கேட்க ஆள் இல்லை நினைச்சிட்டு இருக்காரு உங்க வீட்டுக்காரர் அப்படின்னு ஒரு ஆள் இருக்குன்னு தெரிய வைக்க வேணாவா?
தெரிய வச்சா என்ன அடிச்சிருவீங்களா என்ன?
அக்கா இது என் குடும்ப விஷயம், நான் பார்த்துக்கிறேன், நீ தலையிடாத. இதுல நீ தலையிட்டேன்னா பெரிய பிரச்சனையாக தான் போகும். என்ன உன் குடும்பம் என் குடும்பம், இதுவும் என் பிள்ளைங்க தான், இதுவும் என் குடும்பம் தான், எல்லாத்தையும் நான் கேட்பேன். அக்கா இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பல, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருக்கா.
அதான் சொல்கிறாள் குடும்ப விஷயம்ன்ட்டு. நீங்கள் ஏன் தேவையில்லாத இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? கிளம்புங்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
பாருங்க நான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஏன் தேவையில்லாது? அக்கா இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டா, வேற மாதிரி தான் சொல்லணும். அக்கா இங்க பாரு, சதீஷை யாரு தள்ளி விட்டது? சோனி தான் தள்ளி விட்டா. என்ன பண்றது? வரட்டும் அவளுக்கு இருக்கு. எதுக்காக தள்ளி விட்டா? அவங்க அப்பான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எதுவும் வாங்கி தர மாட்டாரு, செய்ய மாட்டாரு, கேட்டா அடிச்சா கூட எதுவும் கேட்க மாட்டாங்க சித்தி அப்படின்ற ஒரு நினைப்புல தானே தள்ளி விட்டா. அது அப்படியே இருக்கட்டும். இதோட நீ உன் குடும்பத்தை பார்த்துக்க, என் பிள்ளைங்களை நான் பார்த்துக்கிறேன். நீ எங்க குடும்ப விஷயத்தெல்லாம் தலையிடுற வேலை வச்சுக்காத. ஏன் இப்பெல்லாம் பேசுற? எல்லாம் காலம் தாக்கா என்ன பேச வைக்குது. தயவு செஞ்சு என் வீட்டை விட்டு போயிடு. இதோட உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போ என்ன நடச்சு நடந்துச்சுன்ட்டு இவ்வளோ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற நீ? என்ன நடக்கணும்? என் பையனை வேற எதனா பண்ணணுமா என்ன? இதோட போதும், நிறுத்திக்கலாம் எல்லாத்தையும். என்ன இது ஒரு சின்ன சண்டை இவ்வளோ பெரிய சண்டை ஆயிடுச்சே. போதும் நிறுத்தி, இதுக்கு மேலே எதுவும் பேசாத. தயவு செஞ்சு என் வீட்டை விட்டு வெளியே போயிடு. இதோட உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, போயிடு தயவு செஞ்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்கள் சேனல் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா? முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்கிறதால ஒரு குடும்பம் எப்படி பெருசாக பாதிக்கப்படுது அப்படின்றத ஒரு கண்டென்ட்டாக எடுத்திருக்கோம். அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு விரும்புனீங்களா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் பாய்.
ஓகே மக்களே, நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.